நீலகிரி மாவட்டம் உதகை திரு இருதய ஆண்டவர் பேராலயத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு கோலப் போட்டிகள் நடைபெற்றன. ஆலய வளாகத்தில் நடைபெற்ற இந்த கோலப் போட்டியில் அந்த பகுதியைச் சேர்ந்த பெண்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு தங்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தினர். பாரம்பரிய முறையில் வரையப்பட்ட வண்ணக் கோலங்கள் பொங்கல் பண்டிகையின் மகிழ்ச்சியையும் தமிழர் பண்பாட்டையும் பிரதிபலிப்பதாக அமைந்தன. இந்த நிகழ்ச்சியை ஆலயத்தின் பங்கு தந்தை ரவி லாரன்ஸ் ஒருங்கிணைத்து நடத்தினார். பொங்கல் பண்டிகை தமிழர்களின் வாழ்வோடு இணைந்த முக்கிய விழாவாகும் என்பதால் இயற்கையும் இறைவனும் என்ற தலைப்பில் கோலப் போட்டிகள் நடந்தது. போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன.
கடவுள் எல்லாத்தையுமே நல்லபடியா படைச்சாருன்றது கடவுள் சொல்லியிருக்காரு. நாங்க ஹியூமன் பீயிங் இதுல கொண்டாடல, ஏன்னா ஹியூமன் பீயிங்னால தான் உலகமே கெட்டு போகுது.
வணங்கு, இயற்கையை வணங்கு, இறைவனை போற்று. இயற்கையில் உறைந்திடும் இணையற்ற இறை. நாம இயற்கையை அழிச்சிட்டு வரோம், மரங்களை வெட்டுறோம், ஃபேக்டரிஸ்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. இருபதாயிரத்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் ஏழாயிரம் முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிகுண்டு அருகில், ஏடிசி, ஊட்டி. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.